அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊஸு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. صدق الله العظيم. உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் அனுப்பி வைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய வாழ்விற்காக, நம்முடைய கப்ரினுடைய வாழ்விற்காக, நம்முடைய ஆகிரத்தினுடைய வாழ்விற்காக, நம்முடைய கஷ்டங்களை தூரமாக ஆகுவதற்காக, நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்காக, நம்முடைய நலனிற்காக எத்தனையோ அமல்களை கற்றுக் கொடுத்தார்கள். நாம் இந்த அமல்களை எல்லாம் கற்றுக்கொண்டால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய வாழ்வில் பர்க்கத்தை அல்லாஹு தபாரக் தஆலா மிக அதிகமாகவும், நம்முடைய வாழ்வில் மிக அதிகமான சந்தோஷத்தையும் அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக தருவான். ஆனால் நாம் தினந்தோறும் இதற்காக நேரத்தை ஒதுக்கி நாம் அமல் செய்ய வேண்டும். மற்றும் நாம் எந்த ஒரு அமல் செய்தாலும் தொழுகையோடு செய்ய வேண்டும். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த தொழுகையினுடைய பரக்கத்தினால் அதன் பிறகு நாம் செய்யக்கூடிய அமலையும் அல்லாஹ் கபூல் செய்வான். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலாவும் சந்தோஷம் அடைவான். அந்த அமலை நாம் செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த அமலை கபூலும் செய்வான். நாம் அதற்காக தொழுகையோடு செய்தால்தான் நமக்கு மிக அதிகமாக பலனையும் கிடைக்கும். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலா அந்த அமலை செய்வதற்கும் அந்த அமலை செய்வதற்காகவும் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு உதவி செய்வான். ஆனால் நாம் அந்த அமலை இஹ்லாஸோடு செய்ய வேண்டும்.
எந்த அளவிற்கு இஹ்லாஸ் என்றால், மிகவும் அதிகமாக நமக்கு கிடைக்கின்ற நேரத்தில் இந்த அமலை எடுத்துக்கொண்டால் மிகவும் லேசான அமல்தான். ஆனால் நீங்கள் இந்த அமலை செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், நீங்கள் இந்த அமல் செய்வதற்கு மிகவும் இது லேசான அமல்தான். ஆனால் இதனுடைய அமல் இதனுடைய சவாபு எந்த அளவிற்கு கிடைக்கும் என்றால், அல்லாஹு தபாரக் தஆலா மலக்குமார்களை நம்முடைய பாவத்திற்காகவும் நம்முடைய நன்மைக்காகவும் அல்லாஹு தபாரக் தஆலா அது எழுதுவதற்காக நியமிச்சிருக்கான். ஆனால் நன்மை எழுதக்கூடிய, அதாவது சவாப் எழுதக்கூடிய அந்த மலக்குமார்கள் நாம் இந்த அமலை ஒரே ஒரு தடவை செய்தாலும் அது எழுதுவதற்கு அவர்களுக்கு எத்தனை நாட்கள் ஆகும் என்று தெரியுமா? அந்த சவாப் எழுதுவதற்கு 1000 நாட்கள் ஆகிவிடும். இந்த அமல் பார்ப்பதற்கு, இது அமல் படிப்பதற்கு மிகவும் லேசாக இருக்கும். ஆனால் இதனுடைய சவாபை அல்லாஹு தபாரக் தஆலா எந்த அளவிற்கு தருகிறான் என்றால், அது எழுதுவதற்கு மலக்குமார்களுக்கு அந்த அமலை நாம் ஒரே ஒரு தடவை கூறினால் அந்த ஒரு தடவையினுடைய சவாப் எழுதுவதற்கு அந்த மலக்குமார்களுக்கு 1000 நாட்கள் ஆகிவிடும். சுபஹான் அல்லாஹ். இப்படிப்பட்ட சவாபை அல்லாஹு தபாரக் தஆலா இந்த அமலுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய அமல் நாமாவில் எழுதுகிறான். சுபஹான் அல்லாஹ். ஒரே ஒரு தடவைக்கே இந்த அமலை நாம் ஒரே ஒரு தடவை படித்தாலே அல்லாஹு தபாரக் தஆலா அதனுடைய சவாபை மலக்குமார்கள் எழுதுவதற்கு 1000 நாட்கள் ஆகும் என்றால் எந்த அளவிற்கு தருகிறான். சுபஹான் அல்லாஹ். அப்படி என்றால் இந்த அமலை நாம் தினந்தோறும் மிகவும் அதிகமாக கூறினால் நாளை கியாமத் நாளில் நமக்கு இதுவே நம்முடைய தராசின் மிக அதிக கனமுள்ளதாக ஆகிவிடும். இப்படிப்பட்ட அமலை நாம் தினந்தோறும் மிக அதிகமாக செய்ய வேண்டும். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய நன்மைகளை மிக அதிகமாக எழுதுவான், நம்முடைய சவாபை மிக அதிகரிக்கும். இந்த அமலை நாம் இஹ்லாஸோடு செய்ய வேண்டும். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய இஹ்லாஸை பார்த்து நம்முடைய இஹ்லாஸ் இன்னும் அதிகமாக இருந்தால் அல்லாஹு தபாரக் தஆலா இன்னும் அதிகமான சவாபையும் தருவான். இதை நாம் தினந்தோறும் செய்ய வேண்டும். இந்த அமல் என்னவென்றால், இது ஒரு தரூது தான். தரூத் என்றாலே தரூத் ஒரு தடவை படிப்பதற்கு குறைந்தபட்சமும் மிக அதிகமான பட்சமும் ஒரு 15 செகண்டு தான் ஆகும், ஒரு நிமிடம் கூட ஆகாது. இந்த தரூதை படிப்பதற்கு ஒரு 15 செகண்ட். அப்படி அதிகமான பட்சம் எடுத்துக்கொண்டால் ஒரு 30 செகண்ட். இல்லை, நீங்கள் மிகவும் நிதானமாக படிக்கிறீர்கள் என்றாலும் மிகவும் அதிகமான அதிகமான பட்சம் எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு ஒரே ஒரு நிமிடம்தான் ஆகும். ஆனால் நான் சொல்வது இது மிகவும் அதிகமான நேரம்தான். இதற்கு கம்மியான நேரத்திலே இந்த தரூத் முடிந்துவிடும். ஆனால் நான் சொல்வது இது மிக அதிகமான நேரம்தான் இந்த தரூதை படிப்பதற்கு. நாம் எவ்வளோதான் நிறுத்தி படுத்தினாலும் படித்தாலும் இது படிப்பதற்கு ஒரு நிமிடத்திற்குள்ளே தான் ஆகும். ஆனால் நாம் செய்கின்ற இந்த ஒரு நிமிடத்தினுடைய அமலை அல்லாஹு தபாரக் தஆலா இதனுடைய சவாபு எந்த அளவிற்கு தருகிறார் என்றால், மலக்குமார்கள் இந்த சவாபு எழுதுவதற்கு 1000 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி என்றால் 1000 நாட்கள் வரை அந்த சவாபு எழுது கொண்டே இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு சவாபு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட அமலை நாம் மிகவும் அதிகமாக படித்தால் மலக்குமார்களுக்கு ரெஸ்டே இருக்காது, எழுது கொண்டே இருப்பார்கள். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நமக்காக சவாபு எழுது கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட அமலை நாம் தினந்தோறும் மிக அதிகமாக ஓதலாமா இன்ஷா அல்லாஹ். இது ஒரு தரூதாகும். இது என்ன தரூத் என்றால், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ரப்ப முஹம்மது ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மது வஜ்ஸி முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஹுவ அஹ்லுஹு. அல்லாஹும்ம ரப்ப முஹம்மது ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மது வஜ்ஸி முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஹுவ அஹ்லுஹு. இன்னொரு தடவை படிக்கிறேன். அல்லாஹும்ம ரப்ப முஹம்மது ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மது வஜ்ஸி முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஹுவ அஹ்லுஹு. இந்த தரூதை நீங்கள் ஒரே ஒரு தடவை படித்தாலும் அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுடைய அமல் நாமாவில் சவாபை எழுதுவதற்கே மலக்குமார்களுக்கு 1000 நாட்கள் ஆகிவிடும். அந்த அளவிற்கு அல்லாஹ் இந்த தரூதை ஒரு தடவை யார் படிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அளவிற்கு சவாபை தருகிறான். நாம் இந்த தரூதை மிக அதிகமாக படிக்கலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரும் இந்த தரூதை மிக அதிகமாக படிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.